Hi to everyone, சகோதர சகோதரிகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காலையிலே நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். நம்ம வீட்டில் இருந்து மர வீட்டுக்கு வந்து மாற போகிறோம் அப்படின்னு 5 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணது ஒர்க்கு. இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நம்ம ஷெட் ஹோமுக்கு வந்து, அதாவது கொஞ்சம் திங்ஸை மட்டும் எடுத்து இங்கே மாற்றி வச்சாச்சுங்க. பாருங்க துணிமணி மூட்டையை. அந்த சைடு வந்து நூர்ஜஹான் வந்து டெடி பேரோட விளையாடிட்டு இருக்காங்க. அப்படியே இந்த சைடு பாருங்க, இதுதாங்க நம்ம லக்ஸரியான மர வீடுங்க. இங்கே தான் வந்து 2 மாசத்துக்கு வந்து நம்ம இருக்க. நல்லா இருக்குல்லங்க. இதுதாங்க நம்ம மர வீடு. மாஸ்டர் வந்து கிளாக், டிவி, ஃப்ரிட்ஜ், அப்புறம் பேட்டரி எல்லாத்தையுமே வந்து இங்க வந்து காலையிலேயே வந்து செட் பண்ணிட்டாங்க. ஏன்னா இப்ப வெயில் வந்து கொளுத்திட்டு இருக்கு அப்படிங்கறதுனால நம்ம எல்லா வேலையும் வந்து இப்பயே வந்து பார்க்க முடியாதுல்ல. இப்ப என்ன ஒர்க் வந்து நடந்துட்டு இருக்குன்னா, ஏற்கனவே இருந்த வீட்டுல வந்து நம்ம காங்கிரீட் போடாம தானே வச்சிருந்தோம். மேல டின் போட்டு டின் எல்லாத்தையும் வந்து ஆளுக்கு ரிமூவ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே இந்த சைடு பாருங்களேன், நம்ம பட்டாணி தோட்டம் தாங்க இங்க இருக்க வீட்டுல ஹைலைட்டாவே இருக்கு. நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க மர வீடு வந்து ரொம்ப வெக்கையா இருக்காது, உங்களுக்கு வெப்பம் வந்து தெரியாது அப்படின்னு. ஆனா கடுமையான வெயிலா இருக்கு. நீங்களே பாருங்களேன், பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும். ஜாமா கம் இன்சைட். சோறு வந்து ஆக்கியாச்சு. வேலை பார்க்குற ஆட்களுக்கு, மாஸ்டர் எங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து கறி வந்து வாங்கினது. கறி தான் வந்து இப்ப குக் ஆயிட்டு இருக்கு. இருட்டா இருக்குல்ல. கறி தான் வந்து இப்ப குக் ஆயிட்டு இருக்கு. இங்க பாருங்க, இங்க வந்து எல்லாத்துக்கும் வந்து பொரிச்சு தான் வந்து காய்ச்சணும். அப்படியே வந்து நம்மளுக்கும் வந்து பழக்கம் ஆயிடுச்சுங்க. சரி, ஃபர்ஸ்ட் நம்ம பொரிச்சு ஆணத்தை காய்ச்சி விட்டோம் அப்படின்னா அதே வந்து பொழுது போக்கிடலாம். நைட்டுக்கும் வச்சு பொரியட்டும். இங்க பாருங்க, இங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஜாமானை மட்டும் எடுத்து வச்சிருக்கோம், அடுப்படிக்கு தேவையானதை மட்டும். ஏன்னா எல்லாத்தையும் மொத்தமாவே எடுத்துட்டு வர முடியாதுல்ல. பாருங்களேன், இப்ப இது எல்லாத்தையுமே மேல வந்து செட் பண்ணணும். ஆனா கடுமையான வெயிலா இருக்குங்க. யாரா இருந்தாலும் மனுஷங்க தானேங்க. இந்த வெயில்ல வந்து அம்மாடி மேல தூக்கி வைக்கிறது அப்படின்னு கடுமையான ஒரு விஷயம். அதனால சாப்பிட்டு ஈவினிங் போல இது எல்லாத்தையும் வந்து கிளியர் பண்ணிடுவாங்க. இப்போதைக்கு வந்து இவ்வளோதாங்க பண்ணியிருக்கோம் நம்ம மர வீட்டில். ஜஹாமா, what are you doing? Jahama, now Jahama, you like your. இந்த இடத்துல உட்காந்து ஷூட் பண்றதுக்கும் நல்லா ஈஸியாக தாங்க இருக்கு. நல்லா அருமையான லொக்கேஷன். என்ன ஒன்று, இந்த வெயில்னால கடுமையான வெக்கையா இருக்கு. அந்த வீட்டில் இருக்கையில வெக்கை வந்து அவ்வளோக்கா தெரியாது. உள்ள நம்ம ஹீட்டர் தான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இங்கே வரவும் தான் அந்த வெக்கை தெரியுது. இன்னும் கரண்ட் வந்து இழுக்கலை, அது வந்து பேட்டரியில ஓடிட்டு இருக்கு. கரண்ட் வந்து மாஸ்டர் ஈவினிங்கே வந்து இழுத்துருவாங்க. இன்னும் வந்து இந்த வேலை எப்படியும் ஒரு 3-4 நாளைக்கு தொடர்ந்து நீடிச்சுட்டே இருக்கும். இன்னும் நம்ம பாத்ரூம் செட்டப் வந்து மேக் பண்ணலை. பாத்திரம்லாம் இப்போ எங்கே கழுவுவீங்க அப்படின்னா, பாத்திரம் வந்து வெளியே கார்டன் ஏரியா தானே, அதுலேயே வந்து ஒரு என்ன சொல்றது, ஏற்கனவே ஒரு ப்ளூ ட்ரம் வந்து இருந்துச்சு. அந்த ட்ரம்ல வந்து வாட்டரை நிரப்பி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 2 நாள் 3 நாள் வரைக்கும் வருவாங்க. அப்படி வச்சு பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு இருக்கோம். பாத்ரூம் வந்து டின் வச்சு சுற்றி அடைச்சு அந்த காம்பவுண்டு எல்லாமே வந்து இருக்கு. அதை வச்சு ஒரு செட்டப் மாதிரி கொஞ்ச நாளைக்கு தானேங்க, செய்வோம் அப்படின்னு இருக்கோம். நேற்றே வந்து ட்ரன்ச் ஒர்க் எல்லாமே வந்து 9 உரை இறக்கி ட்ரன்ச் ஒர்க் எல்லாத்தையுமே வந்து முடிச்சாச்சு. ஏன்னா இப்போ நம்ம ரெண்டல் ஹோம் போனோம்னு வைங்களேன், போகலாம். அந்த ரெண்டல் ஹோமும் வந்து கடைக்கு மேலே இருக்குது, ரொம்ப தூரமாக இருக்குது. இவங்க ஸ்கூலுக்கு போகிறவங்க அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதிரி வந்து செட் பண்ணது. இதுனா வந்து நம்ம ஊருக்குள்ளே இருக்கோம் பாருங்க அப்படிங்கிறதுனால. இப்போ இந்த வீட்டில் நம்ம இருக்கிறதுக்கு இன்னொரு காரணமும் வந்து காங்கிரீட் போட்டாங்க அப்படின்னா நம்ம தண்ணி ஊற்றணும்ல, அதுக்காகவும் தான். ஆனால் நூர்ஜஹான் நல்லா லைக் பண்ணி தான் இருக்காங்க. நான் கூட நினச்சா அவங்களுக்கு பிடிக்குமோ இல்லையோ அப்படின்னு. ஆனால் மேடம் பாருங்க, அங்கிட்டும் இங்கிட்டும் நல்லா சுற்றிட்டு நல்லா ஜாலியாக விளையாடிட்டு தான் இருக்காங்க. ஒரே ஒரு ஆள் தான் இன்னைக்கு வந்தாங்க. அவங்களுக்கும் எங்களுக்கும் மட்டும்தான் வந்து சாப்பாடு வந்து பண்ணது. இருங்க வந்துடுறேன். நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, நிறைய வந்து அக்கா ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னு. என்னங்க பண்ணுறது, இப்போ நம்ம வீடு அப்படின்னா நம்ம தானே வந்து பார்த்தாகணும். அதுதான் வந்து இதாக இருக்குது. இப்போ நூர்ஜஹானை வந்து இன்னைக்கு என்னன்னு தெரியல, மேடம் ரொம்பவே சைலண்டாக இருந்தாங்க. அது ஒரு சப்போர்ட்டிவாக இருந்துச்சு. மற்ற நேரங்கள்லாம் இங்கே வர்றாங்க பாருங்க. நூர்ஜஹாமா, what are you doing? No. அவளுக்கு வந்து எல்லாமே வந்து பிங்க் கலராக தான் இருக்கணும். மேடம்க்கு நீங்கள் வேறு ஏதாவது கலர்லாம் கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு செட்டே ஆகாது. எல்லாமே பிங்க்ல தான். ஜஹாமா கம் கம். ஜஹாமா வந்து நல்லா என்ஜாய் பண்ணி விளையாடிட்டு தான் இருக்காங்க. நிறைய சிஸ்டர்ஸும் பிரதர்ஸ் எல்லாருமே வந்து சொல்லியிருந்தாங்க, நீங்கள் வந்து கடுமையாக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு. இப்போ மாஸ்டர் வந்து இதுக்காக தான் இன்னைக்கு ஒரு நாள் வந்து லீவ் எடுத்திருக்காங்க. டெய்லியும் வந்து நம்ம லீவ் எடுக்க முடியாதுல்ல. ஏன்னா இன்னைக்கு அவ அந்த லீவ் எடுத்ததுனால தான் காலையில் ஸ்டார்ட் பண்ணி இந்த ஒர்க்கை வேலை வந்து இந்த அளவுக்கு வந்து முடிஞ்சிருக்கு. இப்போ சாயங்காலம் வந்து இப்போ ஏற்கனவே எடுத்து வச்ச திங்ஸ் எல்லாத்தையும் மேலே வேற அள்ளி வைக்கணும். அங்கே இந்த ஆளுக்கு வந்து அந்த டின்னு எல்லாத்தையும் பிரிச்சுட்டாங்க. காங்கிரீட்டுக்கு வந்து அவங்க கிட்ட ஏற்கனவே வந்து புக் பண்ணி வச்சாச்சு. இனி வந்து நம்ம இந்த இரும்பு வாங்கணும், அந்த மரக்கட்டைகள் இது வந்து வந்து இறங்கணும்ல, அந்த வேலை இருக்கு. காங்கிரீட் வந்து அவ சொன்னாங்களாம் 5 நாளைக்கு அப்புறம் தான் வந்து வருவோம் அப்படின்னு. பரவாயில்ல அப்படின்னு முன்னாடியே வந்தாச்சு. ஏன்னா திடீர்னு அவங்க வந்துட்டாங்கன்னு வைங்களேன், நம்ம அந்த நேரத்துல வந்து நம்ம அள்ளி இதுக்குள்ள போட்டுக்கிட்டு அப்புறம் அங்கிட்டு இங்கிட்டு இது பண்ணிக்கிட்டு தெரிய முடியாதுல்ல. அப்படிங்கிறதுனால தான் இன்னைக்கே வந்து மாத்தியாச்சு. இருங்க, அங்க சிக்கன் வந்து ஃப்ரை ஆயிட்டு இருக்கு, அதை மட்டும் நான் எடுத்துட்டு வந்து. கம்பே கம்பே ஜஹமா, say A for what? A for what?
Apple.
B for?
Bull.
C for?
Cat.
D for?
Go.
E for?
Cat.
Egg. <laughs> F for?
Fish.
G for?
Cat.
H for?
House.
Heart. I for?
I.
J for?
Dad.
<laughs> K for?
G.
<laughs> Nujama, this which color? Which color?
B.
Okay, this which color? Mummy shawl. Mummy shawl which color?
Yellow.
Yellow. அவங்களுக்கு வந்து எல்லோன்னு சொல்ல தெரியாது. மேடம் வந்து ஏவா அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க.
B.
Nujama, you like your daddy or mummy?
No, no.
No, she not liking anyone. <laughs> Nurjama, you like mummy or daddy?
No.
Huh? Nurjahan baby, you like mummy or daddy? You want to go to school? Okay, give me, give me, give me.
No, no.
Give me, give me, give me.
No.
No, give me, Jahama.
No.
Nurjama, say Masi.
Nuja, say Masi, say Masi, say Masi, say Masi, say Masi, say Masi, say Mamu,
Baba. Baba, Baba.
say daddy.
Da, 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 da.
<laughs> Okay, come, come. We have to go to that side also.
Yeah, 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 yeah.
Okay. <laughs> ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Thank you so much and take care.